ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப பயன்பெறுங்க. தற்போது 2025 கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 மாதம் முடிந்து ஐந்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. ஐந்தாவது மாதங்கிறது மே மாதம். இந்த மே மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரகங்களுடைய அமைப்புகளும் இருக்குது. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இந்த மே மாதத்தில் நிறைய முக்கியமான விசேஷ நாட்கள் வருது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு விசேஷமான நாட்கள் வர இருக்குது. இந்த விசேஷமான நாட்கள் வரக்கூடிய நாளிலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. ஏன்னா இந்த விசேஷமான நாட்களில் கிரகநிலைகள் அமையறதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த டைம் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற அந்த சிறப்பு விஷயத்தை சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. மே மாதம் 12ஆம் தேதி தான் அந்த சிறப்பான நாள். அன்று தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய 29ஆம் நாள், கிழமை திங்கக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இது ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. தமிழ் மாதத்தில் முதலாவதாக வரக்கூடிய மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் பௌர்ணமி இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமியில கிரகநிலைகளுடைய அமைப்பு, கிரக மாற்றங்கள் பொறுத்து தான் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்கு, கிரக அமைப்பு என்ன மாதிரி இருக்கு, இதனால உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், திகிரிய வீரியஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரிய புதன், அயனசயன போகஸ்தானத்தில் குரு சந்திரன். இந்த மாதிரி தான் இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு கிரகநிலைகள் வள வரப்போகுது.
அப்புறம் கிரக மாற்றங்கள் 3 இருக்குது. ஃபஸ்ட்டு கிரக மாற்றம் பௌர்ணமி முடிந்து கரெக்டாக 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விலகி அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே 16ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விலகி அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மே மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து விலகி லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் என்ன பலன்கள் பெறுவீங்களோ அதை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு மிதுன ராசி மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவது உறுதியாக உங்களுக்கு இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். செலவுகளானது உங்களுக்கு ஏற்படும். பயண சுகமானது உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். அதனால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது தாமதப்படுங்கிறதுனால வாய்ப்புகளுக்கு வெயிட் பண்ணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்கும். பணவரவு இருக்கும். வாய்ப்புகள்லாம் தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் உங்கள சிலருக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்குங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு லாபமான காலமாக அமையும். பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேரும். சிலர்லாம் மேலிடத்தின் நேரடி அங்கீகாரத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். திட்டமிட்டு படிக்கிறது எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். திறமையோடு காரியங்கள் செய்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஆக மொத்தம் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட் திருவாதிரையில் பிறந்த மிதுனத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. இதில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து தேவையான பண உதவி கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள்லாம் வந்து விலகும். எதிரிகள் கூட நண்பர்களாக உங்ககிட்ட மாறுவாங்க. அப்புறம் கொடுக்கல் வாங்கல்லாம் ஒரு பக்கம் கவனமாக இருக்கணும். முன்னேற்றமானது உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிலும் எச்சரிக்கை தேவை என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த வேலையை செய்யறதுக்கு முன்போ அது பற்றி அதிகம் யோசிக்கணும். சிலருக்கு புதிய வேலையும் கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் பண தேவை உண்டாகலாம். அதை மட்டும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க. இது திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மிதுன ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு இருக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கையானது ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளானது அகலும். இல்லைன்னா எதிர்ப்புகளானது அகலாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நேரத்திலும் அனைவர்களுக்கும் உதவக்கூடிய இயல்பு வைத்திருக்கணும். நீங்கள் கற்பனை வளமும் கலையார்வமும் மிக்கவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கைகூடும். பயன் தரக்கூடிய செயல்களில் ஈடுபடணும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்க மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனதில் ஒரு வகையான தைரியம் உண்டாகும். பணவரவு குறைந்தாலும் வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலும் திடீர் பண தேவை ஏற்படலாம். ஸோ அந்த பண தேவை ஏற்படும் போது அதை எப்படி மேனேஜ் பண்ணுமோ அந்த மாதிரி கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு நினைத்த காரியம் கைகூட இப்படி விளக்கேற்றணும் என்பது ஒரு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி விளக்கேற்றணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சித்ரா பௌர்ணமி என்பது தெய்வ வழிபாட்டுக்கு மிக சிறந்த நாளாகும். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு ஆகியவெல்லாம் செய்தீங்கன்னா காரிய சித்தியானது கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திரன் உயிராற்றலுக்கு கிரகமாக சொல்லப்படுது. அத்தகைய சந்திரனுக்குரிய நாள் பௌர்ணமி என்பதால் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலம் நம்மளுடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தை நிஜமாக்கி அதை கொடுக்கும். இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி சித்திர நட்சத்திர நாளில் இணைந்து வருவது ஒரு சிறப்பு. சித்திர பௌர்ணமி என்று நம்மளுடைய கோரிக்கைகள் விருப்பங்கள் நிறைவேற எளிமையான விளக்கு பரிகாரத்தை செய்தாலே அளவில்லாத பெரிய அளவிலான பலன்களை பெற முடியும். பௌர்ணமி என்று சந்திரனுடைய ஒளிக்காற்றுகள் நம்மளுடைய உடலில் பட வேண்டும் என்பதனாலேயே கிரிவலம் செல்லக்கூடிய முறையானது ஏற்பட்டதாக கூறப்படுது. அதனால் இந்த சித்திர பௌர்ணமியில் விளக்கு வழிபாடு செய்ய மறக்காதீங்க. விளக்கு வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவே நீங்கள் செய்யலாம். உங்களோட சக்திக்கு ஏற்ப வீட்டில் உங்களுக்கு எத்தனை விளக்கு ஏற்றி வைக்க முடியுமோ அந்த மாதிரி வீட்டில் விளக்கேற்றி வைக்கிறது தான் இந்த நாளுடைய சிறப்பு. இந்த நாளில் அதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ இது ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இப்போ முடிச்சிருப்பீங்க. இதை நீங்கள் முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுமே வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.